கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சீர்திருத்த சபையின் முன்னோடிகளில் ஒருவராகிய மார்ட்டின் லூதர் என்பவர் பரிசுத்த வேதாகமத்தை எப்படி வாசிப்பேன் என்று சொல்லுகின்றார். அதை கேட்ட ஒரு விவசாயி எனக்கு அதை கற்றுத்தாருங்கள் என்று கேட்டார். அப்பொழுது மார்ட்டின் லூதர் அவர்கள், இது விவசாயம் செய்வது போல்தான். ஒரு விவசாயி ஆப்பிள் மரத்திலே எப்படி கனிகளை அறுவடை செய்கிறான்? முதலாவது மரத்தில் முக்கியமான கிளைகளை குலுக்குகிறான். அப்பொழுது நன்றாக பழுத்தவைகள் கீழே விழுந்துவிடும். அதன் பிறகு ஒவ்வொரு கிளையின் பகுதி பகுதியாக சென்று அதை அசைத்து குலுக்குகின்றார். பிறகு கண்களில் தென்படும் ஆப்பிள்களை பறிக்கின்றார். அதன் பிறகு இலைகளுக்கு பின்னால மறைவாய் இருப்பவைகளை பறிக்கின்றார். இப்படி ஒரு மரத்தின் ஒவ்வொரு பகுதியாக ஆரம்பித்து கிளைகள் இலைகள் வரை சென்று மறைவானவைகளை தேடி எடுத்து ஆப்பிள்களை சரியாக அறுவடை செய்கிறான். அதே போல கர்த்தருடைய வசனமும் முதலாவது அந்த வசனத்தை தாங்கிய புஸ்தகத்தை படிக்க வேண்டும். ஒவ்வொரு அதிகாரத்தையும் படிக்க வேண்டும். அதில் குறிப்பிட்ட வசனங்களை படிக்க வேண்டும். நேரடியாக பொருள் கொள்ளத்தக்கவைகளை முதலாவது வாசித்து அறிந்து கொள்ள வேண்டும். பிறகு மறைவான பொருள் எவைகளிலே இருக்கிறது என்று சொல்லி தேடி பார்த்து அதன் பலனை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இப்படியாக ஒரு வசனத்தை நாம் கற்றுக்கொள்ளும் முன்பதாக அதன் அதிகாரம், அதன் புஸ்தகம் என்று சொல்லி ஒவ்வொரு பகுதிகளையும் நாம் கடந்து அதை வாசித்து தியானித்தோம் என்றால் அது மிகுந்த பலனை தரும். எனவே வேதாகமத்தை வாசிப்பது என்பது ஒரு விவசாயி ஆப்பிள் பழ மரத்தை அறுவடை செய்வது போல இருக்கிறது என்று சொல்லி அவர் உதாரணமாக சொல்லி காட்டினார். ஏசாயா முப்பத்தி நாலு பதினாறு, கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள், இவைகளில் ஒன்றும் குறையாது, இவைகளில் ஒன்றும் ஜோடி இல்லாதிராது. கர்த்தருடைய வாய் இதை சொல்லிட்டு அவருடைய ஆவி அவைகளை சேர்க்கும். நாம் வசனங்கள் எதுவும் தனித்து இல்லை, அவற்றோடு தொடர்புடைய வசனங்கள் உண்டு, தொடர்புடைய சத்தியங்கள் உண்டு. சத்தியத்தின் அடிப்படையிலும் பொருளின் அடிப்படையிலும் ஒப்புமை பார்த்து நாம் அவற்றை வாசிப்போம் என்றால் இன்னும் அதிகமாய் ஆழமாய் தியானிக்க முடியும். அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு நாம் கர்த்தருடைய வேதத்தை வாசிப்போமாக. ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, மறைவான அநேக காரியங்களை உம்முடைய வசனங்களுக்குள்ளே வைத்திருக்கிறீர் கர்த்தாவே. நாங்கள் ஆர்வத்தோடு தேடி வாசிக்க எங்களுக்கு நல்ல கிருபைகளை தாரும். உம்முடைய வேதத்தை மொத்தமாகவும் அதிகார வாரியாகவும் வசன வாரியாகவும் வாசித்து தியானிக்கும் நல்ல கிருபைகளை எங்களுக்கு தாரும். நாங்கள் கற்றுக்கொள்ள எங்களுக்கு நல்ல இரக்கம் செய்யும். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்று சொன்ன வார்த்தையின்படியே உம்முடைய வேதத்தை வாசிக்க வாசிக்க எங்கள் சமாதானம் எங்களுக்குள்ளே பெருகட்டும். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை இந்த நாளிலும் தந்தருள வேண்டும் என்று கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சாமி. ஆமென்.